இந்தியாவினுடைய நிதியமைச்சர் Nirmala Sitaraman அவர்கள் வசமாக சிக்கியிருக்கிறார்கள். பட்ஜெட்ல அவங்க முழுக்க முழுக்க பீகாருக்கான பட்ஜெட்டை கொடுத்துட்டாங்க அப்படின்னு எதிர்கட்சிகளுடைய முதலமைச்சர் இந்தியா முழுக்க இருந்து குரல் எழுப்ப தொடங்கி இருக்கிறார்கள். டாக்டர் சுப்பிரமணியன் சுவாமி போன்றவர்கள் இதெல்லாம் ஏற்கத்தக்கதே அல்ல, இதெல்லாம் ஒரு பட்ஜெட்டாங்கிற ரேஞ்சுக்கு கடுமையான விமர்சனங்களை பாஜகவினுடைய மூத்த தலைவர்களே வெளியிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது. இது எல்லாவற்றையும் தாண்டி பீகாருக்கு ஏன் இவ்வளவும் அள்ளி கொடுத்திருக்கிறாங்க? வெறுமனே இந்த ஆண்டு கடைசியில எலெக்ஷன் வர்றது தான் காரணமா என்றால் அது கிடையாது. குறிப்பாக 2 நாட்களுக்கு முன்பாக, பட்ஜெட்டுக்கு 2 நாளைக்கு முன்பாக மோடி அரசினுடைய இந்த சட்டத்தை நாங்கள் ஆதரிக்க முடியாது என அனைத்து கட்சி கூட்டத்தில் பாஜகவினுடைய கூட்டணி கட்சியான நிதிஷ்குமார் சொன்னதுதான் அவருடைய அந்த எச்சரிக்கை அல்லது மிரட்டல் தான் இன்றைக்கு பீகாருக்கு இவ்வளவு விஷயங்களை திரும்ப திரும்ப 8 முறை பீகாருங்கிற பேரை உச்சரிச்சு அங்கே நாங்கள் அதை கொடுக்க போறோம் இதை கொடுக்க போறோம் அப்படின்னு மோடி அரசு சரணடைந்ததற்கான காரணமாக இருக்கிறதா? நிதிஷ்குமார் பிரச்சனையை எழுப்பிய அந்த ஒரு திட்டம் என்பது என்னவாக இருக்கிறது? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக எப்படி எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள் என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இந்தியாவினுடைய நிதியமைச்சர் Nirmala Sitaraman அவருக்கு 8வது முறையாக பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். எல்லாரும் ரொம்ப ஆஹா ஓஹோ அப்படின்னு அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. பல விஷயங்கள் அதில் வரப்போது, குறிப்பாக கோடி மீடியாவினுடைய 2 பிரைம் ஆங்கர் என்பதை விட லீடிங் ஃபேஸஸாக இருக்கக்கூடியவர்கள், ஒருவர் ஏன் ஸ்மிதா பிரகாஷ், இன்னொருவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Nirmala Sitaraman அவர்களுக்கு அப்படியே அவங்களுடைய ஒரு ஃபேன் ஃபாலோவருங்கிற ரேஞ்சை நீங்கள் சொல்லலாம், நாவிகா குமார் அவர்கள், டைம்ஸ் நவனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள். இவங்க 2 பேரும் முதல்ல பட்ஜெட்டை பற்றி என்ன போட ஆரம்பித்தாங்க அப்படின்னா, எப்படி இருக்கு பாருங்க அவங்களுடைய சாரி, இந்த முறை வந்து அது வந்து சில்க் சாரியா இல்லை அது வந்து ரொம்ப சிம்பிளான, அதில் நீங்கள் லாங்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் என்ன மாதிரி ஜரிகை வந்திருக்குன்னு 2 பேருமே ட்வீட்டு போட்டாங்க. நம்ம அந்த 2 ட்வீட்டையும் முதல்ல பார்த்துடலாம். முதல்ல ஏன் ஸ்மிதா பிரகாஷ் அந்த புடவை குறித்து எப்படியெல்லாம் சிலாகிச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்க. அடுத்தது டைம்ஸ் நவினுடைய நாவிகா குமாரனுடைய ட்வீட். இது பட்ஜெட்டுக்கு முன்னாடி, பட்ஜெட்டுக்கு பிறகு அந்த 12 லட்சம் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு இன்கம் டேக்ஸ் எல்லாம் இதெல்லாம் பலரும் பேச ஆரம்பித்தாங்க. இருக்கிற திட்டங்கள் பலது நீட்டிக்கப்பட்டது. ஆனால் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே anti poor and anti people அப்படிங்கிற குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதில் என்ன முக்கியமான இது அப்படின்னா, இந்தியா டுடே ஒரு மிகப்பெரிய அளவுக்கான கோல்டன் ஜேர்னலிஸ்ட் செஞ்சிருக்கு. நம்ம அதை என்னன்னு பார்ப்போம். அங்கே பாருங்க, the saree was gifted by Padmashri Dulari Devi to Sitharaman during her last visit to Bihar. அதாவது நிறைய வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் ஃபார்வர்ட்லாம் வரும், தமிழர்கள் தான் இதை செய்தார்கள் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி Nirmala Sitaraman Budget அன்றைக்கு கட்டியிருந்த அந்த புடவை என்பது பீகாரிலிருந்து அவருக்கு பரிசளிக்கப்பட்டது என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இந்தியா டுடேவினுடைய அவங்களுடைய நியூஸ் ஃபீடில் இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டினுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் நம்ம ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஸோ இப்படியான வேலைகள், அதாவது பட்ஜெட் உள்ளே வரப்போது வேலை வாய்ப்பின்மை எந்த அளவுக்கு குறைக்க போகிறாங்க, நிதி நெருக்கடி அப்படிங்கிறது, டெபிசிட்டை எந்த அளவுக்கு ஃபிஸ்கல் டெபிசிட்டை டீல் பண்ண போகிறாங்க, இதெல்லாம் ஏதாச்சும் பேசுவாங்க அப்படிங்கிறது பார்த்தா ஓப்பனிங்லேருந்தே அவருடைய புடவை அப்படிங்கிறதுலேருந்து தான் அவங்க தொடங்குறாங்கங்கிறத, அப்போ எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போடு மீடியா இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்க்கணும். இந்த முறை அதாவது பீகாருக்கு 8 திட்டங்களை 8 விஷயங்களை கொடுத்துட்டு ஆந்திர பிரதேஷ்க்கு பல திட்டங்களோட சிலதை சேர்த்து அறிவிச்சாங்க. அதை விட முக்கியமாக ஆந்திர பிரதேசத்தினுடைய ஒரு தெலுங்கு கவிதை, அந்த கவிதையை நேற்றைக்கு அவங்க பதிவு செய்திருக்கிறார்கள். திருக்குறளும் கடைசியாக கட்ட கடைசியாக ஒரு திருக்குறளும் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆக்சுவலாக அந்த ஆர்ட்டை பாருங்கள், ஒரு பக்கம் பீகார் அதுவும் கூட்டணி கட்சி, இந்த பக்கம் ஆந்திரா அதுவும் கூட்டணி கட்சி. ஆனால் இவங்களுக்கு திட்டம் அவங்களுக்கு இதுவா கவிதையா அப்படிங்கிற கேள்வி வருது. அப்படின்னா ஏன் நிதிஷ்குமாருக்கு இவ்வளவு வேலைகளை இவர்கள் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்கங்கிற கேள்வி தான் ரொம்ப முக்கியமானது. அதற்கான பதில் 2 நாட்களுக்கு முன்பாக நமக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இப்போ பாருங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸ், நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. At all party meeting JDU Janata Dal United என்பது நிதிஷ்குமாரனுடைய கட்சி flags one nation one election bill, opposition slams Waqf JPC proceedings அப்படிங்கிறத பார்க்குறோம். அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது. எங்கே பார்லிமெண்ட்ல எப்பயுமே ஒரு செஷன் தொடங்குறதுக்கு முன்னாடி அனைத்து கட்சி கூட்டம் நடத்துவாங்க. அந்த கூட்டத்தில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் தலைமையில் தான் அந்த கூட்டம் சேர் ஆகுது. ராஜ்நாத் சிங், ஜேபி நட்டா, கிரண் ரிஜிஜு, எல் முருகன், அர்ஜுன் ராம் மெக்வால் போன்றவர்கள்லாம் கலந்துக்கிறாங்க. இதில் எல்லா கட்சியும் உள்ளே போகும்போது அவங்களுடைய கூட்டணி கட்சியான நிதிஷ்குமார் கட்சி ஒரே நாடு ஒரே தேர்தலை நாங்கள் ஏற்றுக்க முடியாது, அதுக்கு எதிராக எங்களுக்கு மிகப்பெரிய கடுமையான எதிர்ப்புகள் இருக்கிறதுன்னு எல்லா கட்சியும் வச்சுக்கிட்டே எதிர்கட்சிகளை உள்ள வச்சுக்கிட்டே அந்த கூட்டத்திலேயே பேசியிருக்கிறார்கள். இது வந்து ரொம்ப ரஷ் பண்ணி நீங்கள் நடத்துறீங்க, நீங்கள் வந்து ஒரு வேற ஏதோ ஒரு நோக்கத்தோட இதை புஷ் பண்ணி இங்கே நடத்திடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நிதிஷ்குமார் கட்சி கடுமையான எதிர்வினையை அனைத்து கட்சி கூட்டத்தில் பதிவு செய்திருக்கிறது. இதை இப்படியே எங்க கட் பண்ணுங்க. 2 நாளைக்கு முன்னாடி நிதிஷ்குமார் ஏன் சொல்றாரு அப்படின்னா, அவருக்கு இந்த ஆண்டு கடைசியில தேர்தல் நடக்க போகுது. இவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் 2029 வச்சா ஒருவேளை நிதிஷ்குமார் திரும்ப ஜெயிச்சார்னா 3 வருஷத்துல அவர் கவர்மெண்ட்டை கலைச்சிருவாங்க. நான் எப்படி அலோவ் பண்ண முடியும்? சந்திரபாபு நாயுடு ஏன் அமைதியா இருக்காருன்னா, அவருக்கு எப்படி பார்த்தாலும் எலெக்ஷன் 2029 தான் வரப்போகுது, அதனால நீங்க எது கூட சேர்த்து நடத்தினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை என்பது சந்திரபாபு நாயுடுடைய ஸ்டாண்டாகவும், என் கவர்மெண்ட்டை நீங்கள் எப்படி கலைக்க முடியும்? இப்போ நாளைக்கே ஒரு வேளை நிதிஷ்குமார் ஆட்சி இழந்து எதிர்கட்சியாக போயிடுறாரு, 3 வருஷத்துல கலைப்பாங்கன்னா அவர் வேற ஸ்டாண்ட் எடுக்கலாம், அது வேற டிபார்ட்மெண்ட். ஆனால் நிதிஷ்குமார் கட்சி இன்றைக்கு இதை வந்து அவங்க சொன்ன 3வது நாளில் 2 நாள் கழிச்சு பட்ஜெட்டில் பீகாருக்கு வளைச்சு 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 அதாவது நம்ம குறிப்பிட்ட இந்த 8 திட்டங்களை நேற்றைக்கு அறிவித்திருக்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். ஸோ அப்போ அந்த ப்ரெஷர் எங்கேருந்து கிரியேட் ஆகுதுன்னு தெரியுதா உங்களுக்கு?
நீங்கள் பாருங்கள், இந்தியன் எக்ஸ்பிரஸில் ரிப்போர்ட் ஆயிருக்கு, பட்ஜெட் பொனன்சா ஃபார் பீகார். பீகாருக்கு பட்ஜெட்டில் அடி பம்பர் ப்ரைஸும்பாங்கல்ல, லக்கி ப்ரைஸ் அடிச்சாம்பார் அப்படிங்கிற மாதிரி கொடுத்து how it may play out in poll bound state. இந்த ஆண்டினுடைய இறுதியில் செப்டம்பர் அக்டோபர் வாக்கில் எலெக்ஷன் வரும்போது எப்படி அதெல்லாம் இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ரைட் அப்ஸ் போட்டிருக்காங்க. என்னென்ன திட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். மக்கானா போர்டு கவர்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே மக்கானாங்கிற அது தொடர்பான விஷயங்கள், அது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பயிர் வகை, அதுக்கான விஷயங்களை நாங்கள் வந்து விவசாயிகளுக்கான திட்டங்களை கொண்டு வருவோம். மக்கானாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் கிட்டத்தட்ட 85லேருந்து 90% அங்கே வந்து உற்பத்தி அப்படிங்கிறது இருக்குது பீகாரில். ஸோ அதனுடைய ஃபார்மர்ஸ் குறிப்பாக நார்த் பீகார் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு 6-7 மாவட்டங்கள் மிக அதிகமாக பயன்பெறுவார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அடுத்தது தேசிய இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபுட் டெக்னாலஜி, உணவுத்துறைக்கான உணவு தொழில்நுட்பத்துக்கான ஒரு அமைப்பை நாங்கள் அங்கே வந்து நிறுவ போகிறோம். ஆண்டர்பிரினர்ஷிப் அண்ட் மேனேஜ்மெண்ட் வந்து பீகாரில் செட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் ஐஐடி பாட்னாவை விரிவுபடுத்த போகிறோம், இது மூணாவது. அடுத்த 5 ஆண்டுகளில் 10,000 பேர் அங்கே வந்து ரிசர்ச் பண்ணுவாங்கங்கிற மாதிரியான விஷயங்களை ஐஐடி ஐஏஎஸ்சிஸில் நாங்கள் மொத்தமாக கொடுப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. புதிய ஏர்போர்ட்டுகள், கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் பீகாரில், பாட்னா ஏர்போர்ட்டை எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம் அப்படின்லாம் குறிப்பிட்டுட்டு ப்ரௌன்ஃபீல்டு ஏர்போர்ட் பிஹ்தால ப்ரௌன்ஃபீல்டு ஏர்போர்ட்டும் அதே போல் தானாப்பூர் அப்படிங்கிற இடத்துலையும் ஏர்போர்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் அங்கே கால்வாய் திட்டம், வெஸ்டர்ன் கோசி கெனால் ப்ராஜெக்ட்னு ஒரு ப்ராஜெக்ட்டு, பாரதிய பாஷா புஷ்டாக் ஸ்கீம் அப்படின்னுட்டு இந்தியன் லாங்குவேஜஸ்க்கான டிஜிட்டல் ஃபார்மேட்டுக்கு நாங்கள் கொண்டு போகணும்னு, அதே போல் national centres of excellence skill development இந்த மாதிரியான விஷயங்களை செய்வோம் அப்படின்னு வளர்ச்சி வளர்ச்சி திட்டங்களை வாரி கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். நிதிஷ்குமார் உடனடியாக வரவேற்றிருக்காரு. ஏன்னா இவ்வளோ திட்டம் கொடுத்துருக்காங்க, போகிறாங்க வராங்க, அதுக்கான இதெல்லாம் வரப்போகுது. ஜேடியினுடைய நேஷனல் ஒர்க்கிங் பிரசிடென்ட்டாக இருக்கக்கூடிய சஞ்சய்குமார் ஜாவாகட்டும் அவருமே அதை வரவேற்றிருக்கிறார். மத்திய அமைச்சர் இதுதான் லோக் ஜனசக்தியினுடைய ராம்விலாஸ் அவருடைய மகன் சிராக் பஸ்வானும் வரவேற்றிருக்கிறார். எதிர்கட்சிகள்னு பார்க்கும்போது அவங்க வந்து இந்த ஆன்டி புவர் அப்படிங்கிற விஷயத்தை அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய எளிய மக்களுக்கானதை எதுவும் செய்யலை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே நம்ம கட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரே செய்தி என்ன அப்படின்னா, இது வெறுமனே எலெக்ஷன் சம்மந்தப்பட்டது கிடையாது. நிதிஷ்குமாரை சமாதானப்படுத்துவதற்கு இந்த தேர்தல் நடக்கக்கூடிய தேர்தலை தாண்டி ஆளுங்கட்சிக்கான ஆதரவு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா நிதிஷ்குமார் அந்த பில்லை எதிர்க்க போறேன்ட்டாரு. அவங்களுக்கும் bjpக்குமே ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை இந்த கூட்டத்தொடரில் நிறைவேற்ற போறதில்லை. பட்ஜெட் கூட்டத்தொடரை சிறப்பாக தெளிவாக முடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு நிதிஷ்குமாரினுடைய ஆதரவும் அனுசரணையும் வேணும். நீங்கள் நிதிஷ்குமாருக்கு இவ்வளவு கொடுத்த ஒரு பட்ஜெட்டை அவர் வேணான்னு அதுக்கு எதிராக அவர் ஆப்வியஸாக போக போகிறதில்ல என்கிற இடத்திலிருந்து தன்னுடைய ஆட்சிக்கு எந்த விதமான பங்கமும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக இன்னைக்கு இவ்வளவு விஷயத்தை வாரி கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். அதே நேரத்தில் எதிர்கட்சிகள் மிக கடுமையான இதற்கான எதிர்வினை ஆற்றியிருக்கிறார்கள். திமுகவினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி அவர்கள் அவங்க போட்டிருந்த ட்வீட்டு தான் ரொம்ப ரொம்ப கலோக்கியலான ஒரு ட்வீட்டு, நல்லா வைரலாகவும் ஆச்சு. நான் என்னுடைய நாடாளுமன்ற எக்ஸ்பீரியன்ஸில் எவ்வளவோ பட்ஜெட்டை பார்த்துருக்கேன், ஆனால் பீகார் பட்ஜெட்டை பார்லிமெண்ட்டில் வாசித்து நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை, இன்றைக்கி தான் பார்த்தேன் அப்படின்னு போகிற போக்கில் ரொம்ப கேஷுவலாக அதை அடிச்சுட்டு போயிருந்தாங்க. பலரும் கூட என்னங்க பீகார் பட்ஜெட்டை கொண்டு போய் அங்கே வாசிச்சிங்கன்னா மற்ற ஸ்டேட்டுக்கெலாம் எப்போங்க வாசிப்பீங்க அப்படின்னுட்டு போட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒன்றிய நிதிநிலை அறிக்கை என்றாலே தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஓர வஞ்சனை தானா அப்படின்னு ஒரு விரிவான ட்வீட் இருக்கிறார். தமிழ்நாடுங்கிற பெயர் நேற்றைக்கு இல்லை அப்படிங்கிற கடுமையான குற்றச்சாட்டு நேற்றைக்கு எழுந்திருக்கிறது. அதே போல் ரயில்வேஸ் அப்படிங்கிற அந்த இதுவும் இல்லை அப்படிங்கிற விஷயங்களை சொல்கிறாங்க. எவ்வளவோ கோரிக்கை வச்சுமே அதில் ஒன்றை கூட அவங்களுக்கு நிறைவேற்ற முடியல. நெடுஞ்சாலை, ரயில்வே திட்டம், கோவை மதுரை மெட்ரோ, இப்படி பல விஷயங்கள் இருக்குது, எதையுமே கொடுக்கலையே, எது உங்களை தடுக்குது அப்படின்னு கேட்டுட்டு அவர் ஒரு முக்கியமான பாயிண்ட் வைக்கிறார். இந்த பட்ஜெட்டுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஆண்டும் எக்கனாமிக் சர்வே நிதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியிடப்படும், பொருளாதார ஆய்வறிக்கை. அந்த பொருளாதார ஆய்வறிக்கை இந்த ஆண்டில் தமிழ்நாடு எல்லாவற்றிலும் நீ 1-2 தவிர மீதி எல்லாத்துலேயும் டாப்பில் இருக்குது, பெஸ்ட் பெர்ஃபார்மிங் ஸ்டேட்டாக இருக்குன்னு அவ்வளவு விரிவான ஆய்வறிக்கைகளை வெளியிட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதான் அவர் கேட்குறாரு, பொருளாதார ஆய்வறிக்கை. நீங்கள் வந்து ஹையர் எஜுகேஷன் ஸ்டடீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹையர் எஜுகேஷன் இண்டெக்ஸில் உயர்கல்வி நிறுவனங்களுடைய தரவரிசை அறிக்கை, நிதி ஆயோக், இது எல்லாத்துலேயும் நாங்கள் முதன்மையான இடத்தை தமிழ்நாடு பிடிக்கிறோம். பக்கத்துக்கு பக்கம் தமிழ்நாட்டை பாராட்டிட்டு ஆனால் நிதியில் மட்டும் எங்களை கம்ப்ளீட்டாக தூக்கி ஓர வஞ்சனையாக எப்படி நீங்கள் போடுவீங்க? தமிழ்நாடு ஏற்காத கொள்கைகளையும் மொழியையும் திணிக்கிற ஆர்வத்தை காட்டுகிற நீங்கள் சிறு துளியாவது நிதி ஒதுக்கீட்டில் எங்களுக்கு கொடுத்துருக்க வேண்டாமா அப்படிங்கிற கடுமையான விமர்சனங்களை அவர் முன்வைத்திருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, பிரதமர் பேரில் திட்டத்தை ஆரம்பிப்பீங்க, 50-50 ஷேரும்பீங்க, அடுத்து நீங்கள் 60 போட்டுங்கம்பீங்க, 70-18 தள்ளிட்டு வந்து நீங்களே காசை வச்சு பண்ணீங்க, ஆனால் பிரதமர் பேரில் திட்டம் இருக்கணும்னு நீங்கள் கிட்ட தள்ளிக்கிட்டு இருக்கீங்க. இது ரொம்ப மோசமாக போயிட்டே வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக செயல்படுத்தினாலும் கூட, திட்டத்தை ஒழுங்காக செயல்படுத்தினாலும் நிதியை ரிலீஸ் பண்ணாதது அப்படிங்கிறது தான் உங்களுடைய பம்மாத்து நாடகமாக இருக்கிறதுன்னு கடுமையான விமர்சனங்களை முதலமைச்சர் வைத்திருக்கிறார்கள். எந்த மாநிலத்தில் தேர்தல் நடைபெற உள்ளதோ அதற்கு பாஜக கூட்டணி ஆட்சி எங்கு நடைபெறுகிறதோ அந்த மாநிலத்துக்கு நிதியை ஒதுக்கிட்டு இதை வந்து ஒன்றிய பட்ஜெட்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஏன் அப்படி பேர் வைக்கிறீங்க அப்படின்னு ரொம்ப கடுமையாக பேசியிருக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இது மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாத்திரமல்ல, கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு சித்தராமையா அவர்கள் அவங்களும் கூட இந்த முறையும் கூட அவருடைய அந்த ட்வீட்டை பார்க்குறோம். கர்நாடகா டிசாஸ்டர் ரிலீஃப் டினைடு. திரும்ப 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 ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், ஏதாவது ஒரு பேரிடர் வந்து கொண்டிருக்கிறது. அங்கே வந்து ஆக்சுவலாக இப்போ போன ஆண்டுகள் எல்லாம் டிராட், பஞ்சம் அப்படிங்கிறது, பஞ்சம்ங்கிறத விட வறட்சி மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனையாக மாறி ஃபண்டு கேட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டு குறைஞ்சபட்ச நிதியை வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ நீங்கள் பணம் கொடுக்கணும்னா டெல்லியில் போய் அவங்க போராடுறாங்க, முதலமைச்சர் உட்பட எல்லாம் போய் அங்கிட்ட உட்காந்து போராட வேண்டியிருக்கு, கோர்ட்டுக்கு போய் கத்த வேண்டியிருக்கு. ஆனால் இந்த முறையும் கூட SRF DRF தேசிய பேரிடர் அந்த நிதியும் சரி, மாநிலத்துக்கான நிதியுமே அவங்க இன்க்ரீஸ் பண்ணலை, டிசாஸ்டர் ரிலீஃப்கான அந்த நாம்ஸை மாற்றாமல் இருக்காங்க. மூணாவது, மற்ற மாநிலத்துக்கு வர வேண்டிய மற்ற நிதிகளும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு திரு சித்தராமையா அவர்கள் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அவங்க ஜார்க்கண்டினுடைய ஆளுங்கட்சி அவங்க தரப்புல இருந்து கடந்த ஆண்டை போலவே கடந்த ஆண்டு ஜார்க்கண்டுக்கு என்ன நடந்ததோ அதே போல இந்த முறையும் ஒன்றும் கொடுக்காமல் போயிருக்கிறார்கள். இதுதான் ஜார்க்கண்ட் திரும்ப திரும்ப நம்பக்கூடியது. bjp எம்பிஸை நாங்கள் வந்து இதுக்கு பொறுப்பாக்க வேண்டிய தேவை இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்வீட் அவங்க இட்டிருக்கிறார்கள். அது என்னுடைய ஆங்கில வடிவத்தை நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு பிஜேபியினுடைய ஜார்க்கண்டிலிருந்து போயிருக்கக்கூடிய bjp எம்பிஸ் யோசிக்கணும், இந்த மாநிலத்துக்கு என்ன இப்போ சமீபத்தில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா 1.36 லட்சம் கோடி ஜார்க்கண்டுக்கு மத்திய அரசு கொடுக்கணும் அப்படின்னாங்க. என்ன அப்படின்னா சமீபத்தில் ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்தது. I think 9 நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் நாகரத்னா மட்டும் மாற்று தீர்ப்பு கொடுத்தாங்க, மீதி 8 நீதிபதிகள் ஒரே தீர்ப்பு கொடுத்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாநிலங்களிலிருந்து நீங்கள் கனிம வளங்களை வெட்டி எடுத்துகிட்டு இருக்கிறது இருக்கு இல்லையா, இதுக்கான டெண்டரு, கான்ட்ராக்ட், அதை எடுத்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இந்த விஷயங்கள் எல்லாம் மத்திய அரசுகள் தான் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்திருக்கு. இதில் ஒரு குறிப்பிட்ட டேட்டை வச்சு மாநில அரசுகளுக்கும் அதில் பங்கு இருக்குது. ஸோ அவங்களுக்கு இவ்வளோ நாள் எடுத்ததுக்கான இழப்பீட்டு தொகையை நீங்கள் கால்குலேட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிற. ஸோ அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பே கொடுத்துடுச்சு. அப்போ நீங்கள் ரிவர்ஸ் டேட்டு போடும்போது பல லட்சம் கோடி பல மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்குங்கிற இடம் வருது. இந்த இடத்துல அப்படியே ஹோல்டு பண்ணால் ஹேமந்த் சோரன் அதை தான் கேட்டார். நம்ம இதுக்கு முன்பாக இந்தியா டுடேல ரிப்போர்ட் ஆன பீஸை பார்ப்போம். Hemant Soren is BJP on Jharkhand's claim of 1.36 lakh crore central fund அப்படிங்கிறத பார்க்குறோம் இல்லையா. ஸோ இது அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எங்கள் மாநிலத்துக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய எங்களுடைய கனிம வளத்தை நீங்கள் வெட்டி வெளியில் கொடுத்துருக்கீங்க, அதில் பணம் பார்த்துருக்கீங்கன்னும் போது மாநிலத்துக்கான ஷேரை கொடுங்க அப்படின்னு அவர் திரும்ப திரும்ப கேட்குறாரு. அதை நீங்கள் திரும்ப கொடுக்கணும். மோடி கடந்த 3 முறை மட்டுமல்ல, கடந்த 3 முறை அவருக்கான மரியாதையை கொடுத்துங்கிறது நாங்கள் எம்பிஸை நாங்கள் கொடுத்துருக்கோம். ஆனால் ஜார்க்கண்டுக்கு திரும்ப திரும்ப துரோகம் இழைக்கப்படுகிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சித்தராமையாவும் டினைடு அப்படிங்கிற இடத்த போட்டு மோடி பெட்ரேஸ், துரோகம், ஏமாற்று அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவும் அதே கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். இதில் வந்து அங்கே இருக்கக்கூடிய பாஜக மாநில தலைவர் பாபுலால் மரண்டி திரும்ப திரும்ப ஏதாவது பேசுவாரே தவிர இதுக்கு அவர் பதில் சொல்வாரா அப்படின்னு அவங்க கேட்டிருக்கக்கூடியது தான் பார்க்குறோம். ஸோ இப்படியாக எதிர்க்கட்சிகள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார்கள். Nirmala Sitaraman அவர்கள் பாஜகவினுடைய, அதாவது பிரதமர் மோடி அவர்களுக்கு உருவாகி இருக்கக்கூடிய கூட்டணி சிக்கல்களுக்காக அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பட்ஜெட் அது பீகாருக்கான பட்ஜெட்டாக மாற்றி வாசித்திருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டு தான் இன்னைக்கு பிரதானமாக இருக்கிறது. இந்த இன்கம் டேக்ஸ் குறைப்பு அப்படிங்கிறது மிடில் கிளாஸ் மத்தியில் ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டாலும் கூட இப்போ நடைபெற இருக்கக்கூடிய டெல்லி தேர்தலில் அவங்க அதை தான் டோர் டு டோராக கொண்டு போகிறாங்க. நேற்றுல இருந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய அத்தனை எம்பிகளையும் களத்தில் இறக்கிட்டாங்க. கூட்டணி கட்சி எம்பிகள் 2 வார்டு 3 வார்டை சேர்த்து ஒரு மண்டலாக்கி அதுக்கு ஒரு 2 எம்பி அலாட் பண்ணி வீடு வீடாக போய் ஓட்டு கேளுங்கன்னு இன்னைக்கு களத்தில் இறக்கி விட்டுருக்காங்க. 3ஆம் தேதியோடு அது முடிய இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான சூழலில் நிதிஷ்குமார் அவர்களுடைய உங்களுடைய திட்டத்தை நான் ஆதரிக்க மாட்டேன், உங்களுடைய சட்டத்தை நான் ஆதரிக்க மாட்டேன் என்று சொன்னதற்காக தான் இதுவா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்குது. அதை தாண்டி நடைபெறக்கூடிய 6-8 மாதங்களுக்கு பிறகு வரக்கூடிய தேர்தலில் நிதிஷை டம்மி ஆக்கிட்டு bjp பெரிய கட்சியாக வளர்வதற்கான ஒரு கேல்குலேஷனும் அதுக்குள்ளே இருக்குங்கிறது நிதிஷுக்கும் தெரியும். ஆனால் இந்த நேரத்தில் யாரும் எதுவும் சொல்ல முடியாத ஒரு சூழலில் சிக்கி இருக்கிறார்கள். எதிர்கட்சிகளுடைய இந்த குரல் அப்படிங்கிறது என்னவாக மாறப்போகிறது?
தமிழ்நாடு உங்களுக்கு ஒரு எம்பி கூட கொடுக்கலங்கிறதுக்காக தமிழ்நாடுங்கிற பேரையே நீங்கள் விட்டுட்டீங்களா அப்படிங்கிற கேள்வியை தான் இவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். ஆனால் ஜார்க்கண்டும் அதே குரலை தான் எழுப்பியிருக்கிறது. ஜார்க்கண்டில் அங்கே இருக்கக்கூடிய 14 எம்பி சீட்டில் 9 பேர் bjp தான். 9 எம்பிகளை கொடுத்துமே ஜார்க்கண்ட் ஏன் புறக்கணிக்கப்படுகிறது எதிர்க்கட்சி என்பதாலா என்கிற கேள்விகள் அப்படியே நிதியமைச்சர் நிர்மலாவின் முன்பாகவும் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களின் முன்பாகவும் இருக்கிறது. இது அடுத்தடுத்த கட்டங்களில் பொலிட்டிக்கலாக எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.